ஆஃப்டர் ரஷ்ய அதிபர் மீட்டிங் வித் ட்ரம்ப் என்ன நடந்தது, ஜெலன்ஸ்கி என்ன சொன்னாரு, நேட்டோ தலைவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், அமைதிக்கான வழி என்ன, உக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்தத்திற்கு என்ன ஸ்டெப் எடுக்கலாம் என்பதை பற்றி மூன்று மணி நேரம் வெள்ளை மாளிகையில் ஜெலன்ஸ்கி, ட்ரம்ப், நேட்டோ தலைவர்கள், யூரோப்பியன் லீடர்ஸ், ஏழு நாட்டு யூரோப்பியன் லீடர்ஸ் உட்பட கலந்து ஆலோசித்திருக்காங்க. ஜெலன்ஸ்கி உட்பட அனைவரும் ட்ரம்புக்கு யாரும் எடுக்கிற ஸ்டெப்பு, நீங்க ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு நன்றி, அமைதியை நோக்கி போகணும் அப்படிங்கிறத நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் தன்னுடைய வார்த்தை ஸ்டார்ட் பண்ணும்போது அமெரிக்கா அதிபர் ட்ரம்புக்கு வந்து நன்றி சொல்லிட்டு, நீங்க வந்து வரலாற்று சிறப்புமிக்க மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, வரலாற்று ஒரு சிறப்புமிக்க இடத்த வந்து நீங்க வந்து நோக்கி நகர்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் புகழ்ந்து மீட்டிங்கில் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாதத்தை முன்னெடுத்து வச்சிருக்கு. வந்து ஆர்டிகல் ஃபைவ்ல எவ்வளவு வந்து செக்யூரிட்டி இருக்கோ அதே மாதிரி செக்யூரிட்டி வந்து உக்ரைனுக்கு வலுவா இருக்கணும். இனிமேல் எந்த நாடும் உக்ரைன் மேல வந்து போர் தொடுக்க கூடாது. அதை மீறி போர் தொடுத்தாலும் நாம் எல்லாரும் ஒன்றிணைந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களை காக்க வேண்டும். இதுல நாம கான்பிடண்டா இருக்கிறோம், அதை நோக்கி நம்ம மீட்டிங் போகணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலா பேசியிருக்காங்க. மீட்டிங் முடிகிற அளவுக்காவது உங்களுடைய போரை நிறுத்தி வைங்க, அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நேட்டோ தலைவர்கள் தன்னுடைய எக்ஸ்பிளனேஷனை சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் அமெரிக்க அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசியிருக்கிறாரு. அந்த ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுனதுல அவர் வந்து ரஷ்ய அதிபர் என்ன பேசினாரு, ரஷ்ய அதிபர் என்னத்தை எதிர்பார்க்கிறாரு, என்ன பண்ணா அந்த பீஸ் மீட்டிங்ல நம்ம ஃபர்தரா ப்ராக்ரஸா நம்ம முடிச்சுக்கலாம். இதுல வந்து அவர் வந்து நான் உள்ள வந்து பிடிச்ச டான் பாஸ் இது மாதிரி பிளேசஸ்னா அவர் எடுத்துக்கிறேன்னா அந்த பகுதியில வசிக்கிற மக்கள் என்ன நாம வந்து ஒரு எலெக்ஷன் வைக்கலாம். மக்கள் என்ன தீர்மானிக்கிறாங்க, நாங்க ரஷ்யா கூட போறோம், இல்ல நாங்க வந்து உக்ரைன் கூடவே இருக்கிறோம், அவங்க என்ன விரும்புறாங்களோ அதே பண்ணிருங்க, எனக்கு நோ அப்ஜெக்ஷன், எனக்கு நோ அப்ஜெக்ஷன்ங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது சாத்தியப்படுமா அப்படின்னா சாத்தியப்படாது. ஏன் சாத்தியப்படாது? அங்க இருக்கிற மக்கள் ஆல்ரெடி தன்னுடைய சொந்தங்களை இழந்திருப்பாங்க, தன் உடைமைகளை இழந்திருப்பாங்க. இத்தனையும் இழந்து நாங்க ரஷ்யா கூட போய் சேரணுமா அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் அவங்க வருவாங்க. ஸோ மேக்சிமம் அவங்க வந்து ரஷ்யா சைடு போறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஆனா உக்ரைன் நல்லதோ கெட்டதோ உக்ரைன் கூட இருக்கான்னு தான் நினைப்பாங்க. ஸோ இது வந்து ரஷ்ய அதிபர் புட்டின் ஏத்துக்குவாரானா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏத்துக்க மாட்டாரு. ஏன்னா இது சக்சஸ் ஆகாதுங்கிறது அவர் மிகப்பெரிய உளவாளி, அவருக்கு தெரியாதா? ஜெலன்ஸ்கி ஜெலன்ஸ்கி தன் பேச்சை கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் ஆல்ரெடி உக்ரைன்ல செத்து மடிஞ்சிட்டாங்க. இனியும் போர் நடந்தா அமெரிக்க அதிபர் லட்சக்கணக்கான மக்கள் நாம இழக்க வேண்டியிருக்கோம், நிறைய பொருளாதார சீர்கேடு ஏற்படும், நிறைய அசட்ஸ் நாம இழந்துடுவோம். அதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாம இந்த பீஸ் மீட்டிங்கை நம்ம வந்து ஃபர்தரா நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ ஜெலன்ஸ்கி அவர்களே, நீங்க வந்து ட்ரம்ப் சொல்றபடி கேட்டு அவர் பிடிச்ச இடத்த விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம ஃபர்தரா இருக்கிற பிளேசஸ் பாதுகாக்கலாம், இருக்கிற மக்களை பாதுகாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு ஒரு நல்ல ஒரு பீஸ் டீல் போடுங்க, ஃபர்தரா நீங்க அவர்கிட்ட பேசுங்க அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி போஸ்ட் பண்றாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இவங்ககிட்ட பேசின பிறகு நேட்டோ தலைவர்கிட்டையும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. ஜெர்மனி அதிபர் அது எப்படி ஒரு நாட்டுக்குள்ள வந்து அவங்க நாட்டை பிடிச்ச இடத்த கேட்டா, அதே மாதிரி தான் அமெரிக்கா கூட யாரோ வந்து பிடிச்சா நீங்க உங்க அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா? அதே மாதிரி தான் மற்ற கண்ட்ரிஸும் நாம இதை அக்செப்ட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு கொஞ்சம் பிடிச்சி எடுத்துக்குவாங்க, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பிடிச்சிட்டு எடுப்பாங்க, இது ஃபர்தரா நடக்கும். பீஸ் டீல் நான் பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்க பிடிச்ச இடத்த கேட்கறது வந்து நியாயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜெர்மனி அதிபர் சொல்லியிருக்காரு. Russia, Ukraine, America, NATO's, Europeans ஆகிய இந்த நாடுகளுக்கு இடையில் நடந்த இந்த பீஸ் மீட்டிங் இது வரைக்கும் நம்மளுக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஃபர்தரான அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா Sv two Rock சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, இங்க தெரிகிற S V two rock channel subscribe செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி ராக் ஸ்டார்ஸ்.